கூட்டம் இல்லாத ரயில், அப்படியே ஜன்னலில் தலையை வச்சுக்கிட்டு நெத்தி வகுடெல்லாம் காற்றுல பறக்கிற மாதிரி அந்த ட்ரெயினில் போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இதுதான் எனக்கு வாடிக்கை ஆயிடுச்சே. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, கூட்டமே இல்லாதனால ட்ரெயின் வந்து இறங்கின உடனே, ஸ்டேஷன் வந்த உடனே கூட யாரும் பின்னாடி வந்து தள்ளுறதில்லை. அந்த தொல்லையெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸ்டேஷன் வந்துருச்சு, அம்மா வீடுக்கு வந்தாச்சு. மெல்ல இறங்கினேன். எதிர்த்த பயணிகள் போகிறவங்க தான் ஒன்று ரெண்டு பேர் இருந்தாங்க, யாருமே இல்லை, வெறிச்சோடி இருந்துச்சு. நான் மெல்ல அப்படியே பார்த்தேன் இந்த ட்ரெயினை. இந்த ட்ரெயினை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு கழுதை தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த ட்ரெயின் கழுதை ரெண்டுக்கும் சுமக்கிறதான் வேலை. அது அது ஒரு சுமையாகவே நினைக்காம அதுதான் அதுக்கு வாழ்க்கை அப்படின்ற மாதிரியே சுமந்து சுகமாக தள்ளிக்கிட்டே இருக்குது. இந்த கழுதையும் ட்ரெயினும் என்னை பொறுத்தளவு ஒரே மாதிரி தான். எனக்கு அந்த கம்பேரிஷன் தான் வரும் எப்பயுமே. ட்ரெயினை பார்க்குறப்போ கழுதையோடு தான் நான் கம்பேர் பண்ணிக்குவேன். என் பேர் சுமதி, என் புருஷன் பேர் கேசவன். ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக இருபத்தெட்டு நாள் கழித்த பிற்பாடு நான் எங்கள் அம்மா அப்பா ஊருக்கு வரேன். அந்த மூணு நாளுக்காக. அந்த பிளாட்ஃபார்மில் அந்த உட்காந்துருக்கோம் இல்லையா, அந்த உட்காந்துருக்க பெஞ்சை பார்த்தேன் நான். அதில் உட்காரணும் போல் தோணுச்சு எனக்கு. வேறு என்ன வேலை எனக்கு இந்த மூணு நாள், அதில் தான் உட்காந்துருக்கணும் நான். இதில் உட்கார்றதை தவிர்த்து வேறு எந்த வேலையும் எனக்கு கிடையாது. மெல்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்தேன். அப்பாவோட ஞாபகம் வந்துச்சு, மனசை இருக்குச்சு. அப்பா என்ன பண்ணிட்டு இருப்பார்னு ஒரு நிமிஷம் யோசித்தேன். பத்து முறை படித்த ஹிந்து பேப்பரை பதினோராவது முறையாக திரும்ப எடுத்து படிச்சுட்டு இருப்பார். வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே வாசலை பார்த்துட்டே இருப்பார். இன்னும் இன்னும் பிள்ளை வரலையே பிள்ளை வரலையேன்னு தவிச்சுன்னு இருப்பார். வாசலுக்கு வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பார். அப்பாவை நினச்சோடனே மனசு உருக்குனுச்சு. டக்குன்னு வெளியில் கிளம்பிட்டேன் ஸ்டேஷனை விட்டு. கடத்தெருவை தாண்டி ஜட்கா நடைய வண்டி இருக்கு இல்லையா, அதை ஸ்டாண்டை தாண்டினா இடதுபுறமாக பார்த்தா எங்கள் வீடு, எங்கள் அப்பா அம்மா வீடு. திரும்பினேன், கரெக்டாக எங்கள் அப்பா வாசல்லே நின்னார். கையில் பேப்பரோட, ஹிண்டு பேப்பரோட, பனியன், ஒரு நாலு முளை வேஷ்டியோடு என்னை பார்த்துட்டார். அப்பா என்னை பார்த்துட்டார். அவரும் வர ஆரம்பிச்சிட்டார் தெருவில் என்னை நோக்கி. நானும் நடந்து போக ஆரம்பித்தேன். ரெண்டு பேரும் ரோட்டு நடுவில் சந்திச்சுக்கிட்டோம். ஏமா அவ்வளோ லேட்டு அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு வா வா அப்படின்னு சொல்லி என்னோட சேர்ந்து நடந்தார் வீட்டை நோக்கி. பக்கத்து வீட்டு பெரியம்மா உட்காந்துருந்துச்சு. எனக்கு விதுக்குன்னு இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு, மனசெல்லாம் பிசைஞ்சிச்சு. கரெக்டாக அந்த அம்மா கேட்குச்சு, இப்போ தான் வர்றியா? அதோடு நிப்பலை, இன்னும் குளிச்சுக்கிட்டு தான் இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அவமானமாக இருந்தது.
சொல்ல முடியாத வேதனை மனசுக்குள்ளெல்லாம் அப்படியே அப்படியே பெரிய ஒரு சுழல் காற்று மாதிரி அடிச்சிச்சு. நான் விறுவிறுவிறுன்னு அப்பாவோட வீட்டுக்குள்ளே போயிட்டேன். அம்மா ஹாலில் உட்காந்து முறத்தில் அரிசியில் கல் பொறுக்கிட்டு இருந்தான். பார்த்த உடனே அம்மா, என்ன லேட்டாக வர, ட்ரெயின் லேட்டாக வந்திருக்கும் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. அம்மாவுடைய பழக்கம் எப்பயுமே கேள்வியும் அவள் தான் கேட்பா, பதிலும் அவள் தான் சொல்லிக்குவா. சொல்லிட்டு வா வா உள்ளே வா அப்படின்னா நானும் அப்படியே போய் அசதியாக அந்த இடத்துல அசதியாக வந்திருப்பா உட்கார வை அப்படின்னார் அப்பா. நானும் அம்மா பக்கத்தில் உட்காந்தேன். டயர்டாக வந்திருப்பா, முதல்ல போய் காஃபியை போட்டு கொடு அப்படின்னார் அப்பா. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், ஃபில்ட்ரு பாலை மாத்திரம் காய்ச்சினேன்னா ஏ ஒன்றா போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உள்ளே போயிட்டாங்க காஃபி போடுறதுக்கு. கொஞ்ச நேரத்துலேயே அம்மா காஃபியோடு வந்தாங்க. சுட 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 அந்த காஃபி மணமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தேன். கொஞ்சம் கொஞ்சமானு சொல்லக்கூடாது, உறிஞ்சி குடித்தேன். கடைசி துளி இருக்கிற வரைக்கும் நான் குடித்தேன். அம்மா அதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேட்டாங்க. இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருந்தேன். நான் அப்பா வேகமாக வந்தார். எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. ஒவ்வொரு மாதமும் அப்பா அம்மாவுக்கு நம்ம இந்த ஒரு வேதனையை கொடுத்துட்டே இருக்கோமோ, என்னுடைய அந்தரங்கம் வந்து ஊருக்கெல்லாம் தெரியுதோ அப்படின்ற மாதிரி வேதனை மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. ரிக்ஷாக்காரன் கூட நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப அம்மா ஊருக்கா அம்மா ஊருக்கா அப்படின்னு கேட்குறான். அவனுக்கு கூட தெரியுது. டிக்கெட் கவுண்டரில் அந்த பையன் பார்க்குற பார்வை குறு குருன்னு அது கூட எனக்கு அவமானமாக தான் இருந்துச்சு. அதை மாதிரி அந்த பெரியம்மா கேட்குற கேள்விகள், அப்பா அம்மா மனசுக்குள்ளே தவிக்கிற தவிப்பு எல்லாமே என்னைய வேதனைக்குள்ளாக்காச்சு. நான் இதுதான் ரொட்டீனாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பழக்கம். நம்ம அப்பா எவ்வளோ தூரம் தயாராகிட்டார்னா வேகமாக என்கிட்ட வந்தார். எனக்கு அந்த தோட்டத்து ரூமை தான் ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க நான் தங்குறதுக்காக அந்த மூணு நாள். அதில் ஃபேன்லாம் இல்லை. இப்போ அப்பா எனக்காக ஃபேன்லாம் மாட்டியிருந்தார். மாட்டிட்டு பெரிய நாலஞ்சு புத்தகங்கள் எடுத்துகிட்டு வந்தார். அம்மா நம்ம ஊர்லேயும் லெண்டிங் லைப்ரரிலாம் வந்துருச்சுமா, நான் புத்தகமே படிக்க மாட்டேன், ஆனால் உனக்கு புத்தகம்னா ரொம்ப உசுறு, அதனால தான் உனக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், லெண்டிங் லைப்ரரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு புக்கை என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாரு. படிமா அப்படின்னு சொல்லி, உனக்கும் பொழுது போகும், மோட்டு வழியவே பார்த்துட்ருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்பா பேப்பர் நல்லா படிப்பார், ஆனால் புத்தகம் படிக்க மாட்டார். அதுக்காக எனக்காக கொண்டாந்து கொடுத்தாரு. முத முத நான் இந்த மாதிரி வெளியில் இங்கேருந்து இந்த மூணு நாளுக்காக நான் இங்கே வர்றேன் பார்த்தீங்களா. அப்போ ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறப்ப அப்பா ரொம்ப வேதனையாக சொன்னார், என்ன இழிவான மனிதர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டார் வேதனையோட. அது மாதிரி ஒவ்வொரு தடவையும் நான் இங்கே வர்றப்போ அம்மாவுக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். என்னடி நான் அப்படி ஆயிடுச்சே, ஆ நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் அம்மா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இதை நான் தா தாங்கிட்டு தான் ஆகணும். எனக்கு இந்த மாதிரி மூன்று நாள் அவதைகள் அப்படின்னு வர்றப்போ மண்டே பொழக்கிற மாதிரி தலை வெடிக்கும், மண்டையவே பொழக்கிற மாதிரி இருக்கும்.
மேசாக வயிறு வலிக்கும், உடம்பு கைகள்லாம் அடித்து போட்ட மாதிரி வலிக்கும். நான் என்னால் சாப்பிடக்கூட முடியாது. நான் சரியாக சாப்பிட முடியாமல் நெற்றியை சுருக்கினேன்னு வச்சுக்கோங்களேன், என் மாமி கண்டுபிடிச்சிருவா, ஊருக்கு கிளம்பு அப்படின்றவா. அப்படியே நான் கிளம்பி வந்துடுவேன். ஒவ்வொரு இருபத்தெட்டு நாளுக்கும் அம்மா அப்பாட்ட நான் வர்றேன். நான் இந்த ஒரு விஷயத்துக்காக நான் வந்து போகிறது வந்து அப்பா அம்மாவுக்கு மனசுக்குள்ளே வேதனை இருந்தாலும் நம்ம பிள்ளை வாழ்ந்துட்டுருக்காளே அப்படின்ற சந்தோஷம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நான் உண்மையிலே வாழலைன்றது கூட அவங்களுக்கு தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப வேதனைப்படுவாங்க. நான் அதை சொல்கிறதில்ல. நான் மெல்ல படுத்துக்கிட்டேன், புரண்டு படுத்தேன். நான் மோகமுள் அந்த புக்கு எடுத்து படித்தேன். அதில் கூட அந்த கதாநாயகனும் கதாநாயகி பாபு யமுனா ரெண்டு பேரும் உடலால் ஒரு தடவை ஒத்து போயிடுறாங்க, இணைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த யமுனா கேட்குறா பாபுட்ட, இதற்காகத்தானா அப்படின்ற ஒரு கேள்வி. இதுக்குத்தானா, இதற்காகத்தானா, இதுதானா, இவ்வளவுதானா அப்படின்ற கேள்விகள் அவர் கேட்டுகிட்டே இருக்கா. இப்போ நான் அவள்கிட்ட கேட்குறேன், அந்த ஹீரோயின்ட்ட, அந்த யமுனாட்ட நான் கேட்குறேன், உனக்காவது ஏதோ ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, கிடைச்சதுல இவ்வளவுதானா நீ ஏங்கிட்டு இருக்க, ஆனால் எதுவுமே கிடைக்காம நான் பட்னி இருக்கேன்றது உனக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன் நான் அவள்கிட்ட. இதை நான் யார்கிட்ட சொல்கிறது? மெல்ல அமைதியாயிட்டேன். நான் படிச்சுட்டு இருந்தேன். கேசவன் வந்து என் புருஷன் ரொம்ப ரொம்ப அடிமை மாதிரி. அம்மா சொல்கிற பேச்சுக்கு எந்த பேச்சும் மறு பேச்சு கிடையாது. அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதில் கோட்டை கிழிச்சா தாண்ட மாட்டார். அதே மாதிரி அலுவலகத்தில் அதிகாரி என்ன சொன்னாலும் சரி, அதை எந்த செய்ய சொன்னாலும் சரி, அப்படியே கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். அப்படியே தான் வேலை செய்வார். காலையில் எந்திரிச்சு வேலைக்கு விறு விறு விறுவிறுன்னு போனார்னா, சாயந்தரம் வர்றாருன்னா ஏழரை மணிக்கு தூங்கி எந்திரிச்சு வர்ற மாதிரியே வருவார். படுக்கையிலேருந்து எந்திரிச்சு வர்ற மாதிரியே, எப்படா தூங்கலான்ற மாதிரியே வர்றது. வந்த உடனே எட்டு மணிக்கெலாம் சாப்பிட உட்காந்துடுறது. உட்காந்து அந்த ஒரு இலையை ஒரு சைடில் கையில் பிடிச்சிக்கிட்டு தான் சாப்பிடுவார். நான் கூட அவங்க மா மாமி இல்லாதப்ப சொல்லியிருக்கேன், இந்த இலையை யாரும் பறிச்சுட்டா போயிடுவாங்க, இல்லை தூக்கிட்டு போயிடுவாங்களா, ஏன் ஒத்த கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்கன்னு. அதுக்கு ஒரு அசட்டு சிரிப்பு தான் சிரிப்பார் கேசவன், என் புருஷன். நல்லா சாப்பிட்டுட்டு உடனே போய் படுத்தவர் தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தை தூங்குறதுக்காகவே வாழ்கிற மாதிரியே அஞ்சு நிமிஷத்தை குப்புறப்படுத்து தூங்கிடுவார். அவ்வளோதான் அவருடைய லைஃப். திரும்ப காலையில் எழுந்திரிச்சு ரொட்டீனாக வேலைக்கு போகிறது, சாயந்தரம் வந்தோடனே தூங்குறது. இப்படி ஒரு ஒரு வித்தியாசமான கணவன் கேசவன் எனக்கு. எனக்கு மனசுக்குள்ள ஆற்றாமை இருக்கும், என்னடா அப்படி இருக்காரே அப்படின்னு சொல்லி. பட் நான் யார்கிட்ட சொல்கிறது, எதற்கா யார்கிட்ட சொன்னால் இதற்கு தீர்வு அப்படின்றது எதுவுமே எனக்குள்ள நான் எனக்குள்ளவே புழுங்கிக்கிட்டே இருப்பேன் நான்.
ஒவ்வொரு முறையும் நான் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு வர்றப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா கேட்டார், மருமக பிள்ளை எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி மாம் எங்கள் அம்மா கேட்டாங்க. ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்கார், அவன் முறுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, முறுக்கு செஞ்சு கொடுப்பேன் அவன் மருமகனுக்கு அப்படின்னு சொன்னேன். ஐயோ அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். மாமியார் மேலே தான் வெறுப்பு அம்மாவுக்கு, இப்படி நம்ம பிள்ளைய வச்சுருக்காளே அப்படின்னு சொல்லி. நானும் மருமகன் கேட்டவுடனே அவ்வளோ சந்தோஷம், பரங்கிக்கா மாதிரி அந்த மாதிரி சிரிச்சா எங்கள் அம்மா. அப்பாவுக்கும் சந்தோஷம், ஆ நல்லா சுட்டு கொடு, பேஷா பண்ணி கொடு அப்படின்னு சொன்னார். அவருக்கு அம்மா குழந்தை இப்படி இருந்தாலும் சரி மருமகன் நல்லா இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தி அவருக்கு. எல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த மூணு நாள் முடிஞ்சு நான் கிளம்புறேன். கிளம்புறப்ப அம்மா ஒரு மா குவியல் மாதிரி முறுக்க சுட்டு வச்சுருந்தா. என்னம்மா இவ்வளோ சுட்டு வச்சுருக்கா, ஆயிரக்கணக்கில் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவ்வளோதான், கொஞ்சம் தான், ஒரு நாலு நாளாவது வச்சு சாப்பிட வேணாமா அப்படின்னு சொன்னாங்க. இந்த டின்னில் அடுக்கி வச்சாங்க. நான் டின்னை கையில் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு முறுக்கை மாத்திரம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அப்படி ஒரு டேஸ்ட்டாக அம்மா பண்ணியிருந்தா. அந்த ஜீரகமும் எள்ளும் சாப்பிட்டோடனே தனியாக பிரிஞ்சிருது, அது தனியாக திங்கிற மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ கூட சொன்னேன், உன் மருமகன் நம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குமா, உன் மருமகன் விடமாட்டார், அம்புடு முறுக்கன் அவர் தான் சாப்பிட போகிறாருன்னொடனே மாமிக்கு அவ்வளோ சந்தோஷம். உன்னை பாராட்ட போகிறாருன்னொடனே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏய் ஓடி நீ வேற கேலி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வெண்ணையும் இன்னும் கொஞ்சம் எள்ளும் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் தூக்கலாம், இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு தான் சொன்னாங்க எங்கள் அம்மா. வழக்கம் போல் நான் முறுக்கு கேனை எடுத்துக்கிட்டேன். அந்த த பெட்டியை அப்பாவும் அப்பாவுக்கு வழக்கம் போல் என்னை கொண்டாந்து ட்ரெயின் ஏற்றி விடணும். அப்போ தான் அவருக்கு ஒரு மனசாந்தி இருக்கும். ஒரு அவர் ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்ச மாதிரியா அல்லது அது ஒரு திருப்தியாக என்னன்னு தெரியல. ஒவ்வொரு முறையும் என்னோட வருவார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றதை ஒரு கடமை எடுத்துக்குவார். கூட வந்து என்னை இறக்கி வச்சுட்டு ஒரு கனமான ஒரு மனசோட என்னை வழி அனுப்புனா தான் அவருக்கு ஒரு திருப்தி. இந்த முறை ஒவ்வொரு முறையுமே கேட்பார். இந்த முறை கேட்டார். அவர் ஒரு ஒரு தகப்பனாய் ஒரு குழந்தைகிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியலம்மாயா, அல்லது நான் சூசகமாக புரிஞ்சுக்கவே நினைப்பாரா, அவருடைய பாரம் எனக்கு புரியாது. ஆனால் அப்பா ஒரு வார்த்தை கேட்பார், எல்லாம் சௌரியமாக இருக்கா இருக்காமா அப்படின்னு கேட்பார். இந்த வார்த்தைக்கு தான் எவ்வளோ பெரிய அர்த்தங்கள் இருக்குது. எல்லாம் சௌரியமாக இருக்காமா அப்படின்னா நான் எந்த சௌரியத்தை சொல்வது? எல்லாம் சௌரியமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்வேன் நான் அப்பாவுக்கு ஆறுதலாக. அதில் அவருக்கு ஒரு திருப்தி, அப்படியே இருந்துக்குவார். இப்போ நான் ட்ரெயினில் ஏறி உட்காந்த உடனே அப்பா அந்த புத்தக கடையை பார்த்து திரும்பி நின்றுக்குவார். சத்தியமாக எனக்கு தெரியும் அவர் புத்தகங்களை பார்க்கல அப்படின்றதுக்காண்டி, எங்கே நான் கண்கலங்குவது என் குழந்தைக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக திரும்பி நின்றுக்குவார். நான் புரிஞ்சுக்குவேன். அவர் முதுகு சொல்லணும் எனக்கு. அந்த அவர் வழி கன்னத்துலேருந்து வழியிற அந்த கண்ணீரை அவருடைய முதுகுலேருந்து நான் பார்ப்பேன். நான் அது வழக்கமாக செய்வார். எல்லாம் முடிஞ்சு நானும் வந்துட்டேன். வந்த உடனே அன்னைக்கு வழக்கம் போல் கேசவன் என் கணவன் ரொம்ப சீக்கிரமே வந்துட்டார். ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். எனக்கே சந்தோஷம், என்ன சீக்கிரம் வந்துட்டீங்கன்னொடனே என்னை பார்க்கறது தான் சீக்கிரம் வந்துட்டேன்னு சொல்லுவார்னு நினச்சேன். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அலுவலகத்தில் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகுறாரு, ஒரு அதிகாரி, அவருக்கு இன்றைக்கி பார்ட்டி இருக்குது, அதனால தான் இன்றைக்கி நாலு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்ப போகணுமா பார்ட்டிக்கு? ஆ நான் எதுக்கு அங்கெல்லாம் போகிறேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னாரு. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்தாங்க உங்கள் மாமி எங்கள் அம்மா உங்களுக்காக முறுக்கு நிறையா சுட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோடனே ஒரு முறுக்கில் தான் கை வைக்க போனால் அந்த டின்னை திறந்து அங்கேருந்து எங்கள் மாமி சொல்கிறாங்க, இப்போயே முறுக்குத்தானே சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது, என்ன பெரிய அதிசய முறுக்கு, சீமையில் இல்லாத முறுக்கு அப்படின்னாங்க. அமிர்தத்தையே நான் கொண்டு வந்து கொடுத்தா கூட எங்கள் மாமி அப்படி தான் சொல்லுவாங்க, என்ன பெரிய சீமையில் இல்லாத அமிர்தம் அப்படின்னு சொல்லி. அவர் அப்படியே கொண்டு வந்த கையை கீழே இறக்கிக்கிட்டார். ஏன்னா அம்மா பிள்ளையில் அவர் கேசவன். நல்லா சாப்பிட்டார் வழக்கம் போல். ஒரு பக்கம் இலையை கையில் பிடிச்சிக்கிட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு ஆ எங்கள் ரூமுக்கு வந்தோம். மாமி தூங்கிட்டாங்கன்னு நினச்சிட்டு தான் மெல்ல நான் ஆரம்பித்தேன். என்னங்க நான் மாதம் மாதம் இப்படி போயிட்டு வந்துட்டுருக்கேனே, பார்க்குறவங்கெல்லாம் கேள்வி கேட்குற மாதிரி, என்னுடைய அந்தரங்கம் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. ரயில்வேயில் புக் பண்ணுற பையன் கூட கரெக்டாக அந்த டைமை பார்த்து பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது. ரிக்ஷாக்காரர் கூட என்னம்மா அம்மா வீட்டுக்காரன்னு கேட்குறது எனக்கு உறுத்தலாக இருக்குங்க. அங்கே இருக்கிற பெரியம்மா ஒவ்வொரு முறையும் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு. மெல்ல படுத்துட்டு ம் அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. படுக்கையில் சாஞ்சிட்டே கேசவன் கேட்டார், இல்லைங்க இதில் நீங்களும் தானங்க ஒரு பங்கு இருக்குது, உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது இல்லையா, நீங்கள் அதை எடுத்து சொல்லக்கூடாதா? நான் ஒவ்வொரு முறையும் இப்படி போகிறது வந்து இதில் வேறு மாமி உங்கள் அம்மா சொல்கிறாங்க அங்கே வீடு கொஞ்சம் விசாலமாக இருக்குது, இது ஒன்று கொடுத்தனமாக இருக்குது, ஆனால் நீ விசாலமாக தனியாக இருந்துட்டு வரலான்ற கண்ணா உன்னை அனுப்புகிறேன்னு வேறு ஒரு சாக்கு போக்கு சொல்கிறாங்களே, இது நல்லாவா இருக்குது, நீங்கள் மாமிகிட்ட சொல்லி இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா எனக்கு அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். என்னங்கன்னு கொர்றன்னு கொரட்டை சத்தம் கேட்டுச்சு. நிம்மதியாக படுத்து தூங்கிட்டார் கேசவன், என்னுடைய கணவர். நான் மெல்ல பார்த்தேன். நான் அடுத்த இருபத்தெட்டாவது நாள் திரும்பவும் நான் என்ன பண்ணணும், ட்ரெயின் ஏறணும். பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்புனேன் நான் வீட்டை விட்டு. நேராக அந்த ஆள் இல்லாத நிறைய ஆட்களே ஏறாத அந்த ட்ரெயினில் ஏறி தலைமயிரெல்லாம் பறக்கிற மாதிரி ஜன்னலில் தலையை வச்சுக்கிட்டு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய எங்கள் அப்பா அம்மா ஊருக்கு நான் போகணும் வழக்கம் போல். அங்கே கூட்டமே இருக்காது. அங்கே மெல்ல இறங்கி அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய பெஞ்சில் உட்காந்துட்டு அடுத்து அப்பாவுக்காண்டி என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்களே பரிதவிப்பாருன்றக்காண்டி அப்பாவை நோக்கி நான் நல்லா நடந்து போய் அந்த பெரியம்மாவனுடைய வார்த்தைகளையும் வாங்கிக்கிட்டு இன்னொரு முறையும் நான் அங்கே போகணும்.
மெல்ல திரும்பி பார்த்தேன். கேசவன் குப்புறப்படுத்து நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தான் தூங்கிட்டு இருந்தார். நான் மெல்ல அடுத்த இருபத்தெட்டாவது நாள் எப்போ வரும்னு சொல்லி நினச்சிட்டே படுக்கையில் படுத்தேன். என்னுடைய படுக்கையில் இருக்கக்கூடிய தலையினை பூரா ஈரமாயிடுச்சு. என்னை எறியாமல் என் கண்ணிலிருந்து தண்ணீர் மாலை மாலையாக பொங்குச்சு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். ஒவ்வொரு முறையும் என்னை கொண்டு போய் இறக்கி விடுற அந்த கழுதை மாதிரி இருக்கக்கூடிய அந்த ட்ரெயினுக்கு நான் நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. எழுத்தாளர் பிரபஞ்சன் எழுதிய மூன்று நாள் ஒரு அற்புதமான ஒரு பெண்ணின் வழியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.